லெக்கின் எடுத்தாலும் 10 பீஸ் வந்து 990 ரூபா. 3 பீஸ் செட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டா கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய நிறைய 220 கொடுக்குறீங்க.
எல்லாமே ஒரு 220க்கு தான் கொடுக்குறோம். ஆமாங்க, 220.
இப்போ இந்த டாப் எல்லாமே 220 தான்.
நீங்கள் 2500 பர்ச்சேஸ் பண்ணால் 3 piece set free.
ஓ, 2500 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணா 3 பீஸ் செட்டு வேற free.
Set free. ஆமாம், 2 XXL வரைக்கும் இருக்குது மேடம்.
M to XXL வரைக்குமே இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ல நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா 220 ரூபா. அதான் ஹோல்சேலுக்கு தான் இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருந்தீங்க இல்லையா?
ஹோல்சேல் தான் கொடுத்துருக்கோம்.
இப்ப ரீட்டைலே கொடுத்துட்டீங்க.
இப்போ ரீட்டைலுக்கு இந்த
இந்த அம்பர்லா டாப்ஸ் இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு ஹைட்டு பாருங்க. சான்ஸே இல்லை இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சான்ஸ் ரூபா தான்.
220 ரூபா.
2500 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணா 3 பீஸ் செட்டு வேற free.
3 piece set free.
Okay, super super. இப்போ ஆன்லைன்ல பண்ணாலும் இதே ரேட்டு தான்.
இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா
3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 420 ருபீஸ் வந்து பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு.
இந்த மாதிரி அம்பர்லா டாப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 பீஸ் எடுத்து 1000 ரூபா கொடுக்கலாம்.
இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரித்தி பூமக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டமா வச்சிருக்காங்க.
சரிங்களா? இதில் பார்க்கலாம், செட்டில் பார்க்கலாம்.
பிராண்டடுமே வெளியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு MRP rate தான் வந்து சேல் பண்ணுவாங்க. பட் நம்ம காட்டன் இந்தியால MRP ரேட்ல இருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கலெக்ஷன்ஸ் தாங்க. லெக்கின்ஸ்ல நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் சரிங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து 100 ரூபா மட்டும்தான். 10 பீசஸ் நீங்க. Welcome to my innovation. நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால தாங்க இருக்கோம். காட்டன் இந்தியானாலே ஆஃபர்ஸ் இருக்கு. இப்ப பக்ரீத் ஸ்பெஷல் ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் பாத்தீங்கன்னா லெக்கின்ஸுங்க. நீங்க இந்த லெக்கின் எந்த பிராண்டட் லெக்கின் எடுத்தாலும் 10 பீஸ் வந்து 990 ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லைங்க, குர்திஸ்ங்க. நீங்க குர்தி வந்து என்ன குர்தி நீங்க வந்து நார்மல் ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 குர்தி வந்து 1100 ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 2500க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், 2500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 3 செட் பீஸ், அதாவது top bottom shawl 3 piece set வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டா கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. online ஃபெசிலிட்டியும் இருக்கு, டைரக்ட் ஷாப் விசிட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஹலோ பிரதர், எப்படி இருக்கீங்க?
வாங்க மேடம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நம்ம நல்லா இருக்கு. இப்போ நம்ம காட்டன் இந்தியானாலே ஆஃபர்ஸ் இருக்கும் இல்லையா? இப்போ என்ன மாதிரி எல்லாம் ஆஃபர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு?
எப்பயுமே ஆஃபர் தான். இப்போ இந்த ஆஃபர் கொடுக்குறேன் மேடம். 220 290 கொடுத்த டாப்ஸ் எல்லாமே ஒரு 220க்கு தான் கொடுக்குறோம்.
220 கொடுக்குறீங்க.
ஆமாங்க, 220.
இப்போ இந்த டாப் எல்லாமே 220 தான்.
நீங்கள் 2500 பர்ச்சேஸ் பண்ணால் 3 piece set free.
ஓ, 2500 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணா 3 பீஸ் செட்டு வேற free.
Set free. ஆமாங்க,
Super super. 2500க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 3 பீஸ் செட்டு.
இந்தாங்க.
இது எல்லாமே 220 தானா?
இதில் இருக்க நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க, 220 தான்.
இதுல நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா 220 தான்.
அப்படியே கடல் மாதிரி அள்ளிட்டு போய்கிட்டே இருக்கும்.
இதுல நீங்க எது purchase sizes
Size M to XXL வரைக்கும் இருக்குது madam.
M to XXL வரைக்குமே இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ல நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா 220 ரூபா. அதான் ஹோல்சேலுக்கு தான் இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருந்தீங்க இல்லையா?
ஹோல்சேல் தான் கொடுத்துருக்கோம். இப்போ ரீட்டைலுக்கு இந்த கஸ்டமர் கொடுக்குறோம்.
இப்ப ரீட்டைலே கொடுத்துட்டீங்க, அதே கொடுக்குறீங்க 220க்கு.
ஹோல்சேலுக்கு இப்போ தனி ஆஃபர் இருக்குது மேடம். அதை நேரடியாக வந்து அவங்க கேட்டுக்கலாம்.
ஓ, கேட்டுக்கலாம். அப்ப ஹோல்சேலுக்கு போது இதை விட கம்மியா இருக்கும்.
இதை விட கம்மியாக இருக்கும்.
ஓகே, இந்த கலெக்ஷன் எது நீங்க பிக் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா 220 ரூபா மட்டும்தாங்க. 220 ருபீஸ். அதுவும் அம்பர்லா டாப்புங்க, சைடு ஓப்பன் கூட இல்ல.
Umbrella டாப்பே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 220 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நல்ல லாங்கு, நல்ல ஃபிளேரு. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு 220 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்மளோட காட்டன் இந்தியால the best offers அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன் சரி, நீங்க இதுல எது பிக் பண்ணாலும் 220 ருபீஸ் மட்டும்தாங்க. நல்ல லாங்கு, நல்ல ஃபிளேர் இருக்கக்கூடிய இந்த அம்பர்லா டாப்ஸ் இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு ஹைட்டு பாருங்க. சான்ஸே இல்லை இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சான்சஸே இல்லை. சூப்பர் அல்டிமேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. 220 ரூபாய். இதுல மினிமம் பர்ச்சேஸ் அப்படி ஏதாவது இருக்கா?
மினிமம் பட்ஜெட் அப்படிலாம் இல்லை மேடம், எவ்வளோ வேணாலும் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லை, எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா 220 ரூபா தான்.
220 ரூபா.
2500 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணா 3 பீஸ் செட்டு வேற free.
3 piece set free.
Okay, super super. இப்போ ஆன்லைன்ல பண்ணாலும் இதே ரேட்டு தானா?
இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா இதே ரேட்டு தான் மேடம், இதே ரேட்டு தான் மேடம்.
இல்ல ஆன்லைன்ல பண்ணாலும் சேம் பிரைஸ் தான். இதுல நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் 220 ருபீஸ் தாங்க, 220 ரூபா. இதுல கிட்டத்தட்ட எவ்வளவு கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு?
இன்னும் இது ஃபுல்லாகவே இருக்கு மேடம்.
ஓ, இது எல்லாமே 220 ரூபா கலெக்ஷன்ஸ்.
இது வந்துட்டு ஒரு சைஸோட இதான் பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம. இது மாதிரி எம் சைஸுக்கு தனியாக சைஸ் இருக்கு, எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அப்படின்னு தனித்தனியாக இருக்கு.
ஓகே, இது எல்லாமே தனித்தனியாவே வச்சிருக்கு.
இது ஃபுல்லாகவே வந்துட்டு அம்பர்லா டாப்ஸ் தான்
டாப்ஸ் தான். இது போக நமக்கு ஹோல்சேலுக்கு தனியா செப்பரேட் குடோன் வேற இருக்கு இல்லையா?
தனியாக இருக்கு மேடம்.
ஹோல்சேல் நீங்க பர்ச்சேஸ் பண்ணா நீங்க இங்க வந்து ரீட்டைல் ஷாப் பண்ணி விசிட் பண்ணணும்னு இல்ல, டைரக்டா உங்களை ஹோல்சேல் குடோன் கூட்டிட்டு போயிருவாங்க. நீங்க அங்கிருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டைல் பிரைஸே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 220 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஹோல்சேலா வாங்கும்போது இதை விட பெஸ்ட் பிரைஸ். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 3 piece of set collections தான் பார்க்க போறோம்.
கொடுப்பீங்க ஃபர்ஸ்ட்
டாப், பாட்டம் வித் துப்பட்டா 3 பீஸ் செட் இப்படி வந்துரும் உங்களுக்கு. 3 பீஸ் செட். இதெல்லாம் என்ன ரேட் வருது? 3 piece set.
4
இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 420 ருபீஸ் மட்டும்தாங்க. சைடு ஓப்பன் உங்களுக்கு இருக்கும். தென் பாட்டம்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஷால் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 420 ருபீஸ் மட்டும்தாங்க. பியூர் காட்டன்லயும் இருக்கு, உங்களுக்கு ரயான்லயும் இருக்கு, ஜார்ஜெட் ஃபேப்ரிக்லயும் இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு அப்படியே பிரிண்டட்லயே கொடுத்துருக்காங்க. டாப்பு, பாட்டம் வித் ஷாலு, ஷாலும் லேஸ் ஒர்க்கோடய இருக்கு. ஜஸ்ட் 420 ரூபா மட்டும்தாங்க. காலேஜ் வேஸ்க்கு, டெய்லி வேஸ்க்கு, ஆஃபீஸ் வேஸ்க்கெல்லாம் இது ரொம்பவே ஆப்டா இருக்கும். உங்களுக்கு சைடு ஓப்பனும் இருக்கு. இல்ல அம்பர்லா டைப் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க அம்பர்லா டைப்பும் வேர் பண்ணிக்கலாம். ஷால்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல லென்த்தியான ஷாலுங்க. 3 piece set, top, bottom, shawl. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்லயும் உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து டைரக்டா பர்ச்சேஸ் பண்றவங்க பண்ணிக்கலாம். இல்ல நாங்க கோயம்புத்தூர்ல இல்ல ரொம்ப லாங்ல இருக்கோம் அப்படின்னா நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட்டும் எடுத்து அனுப்பிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, வீடியோ கால் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 420 ருபீஸ் மட்டும்தான். டாப்பு, பாட்டம் வித் ஷாலோட இருக்கு. இதுல size M to double XL, M to double XL sizes வரைக்குமே உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ல எல்லாம் இருக்கு.
M to double XL இருக்கு madam. இதுல இன்னொரு ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா 2500 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணா ஒரு 3 piece set plain set உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும்.
ஓ, ஒரு செட்டு ஃப்ரீயா? ஓகே ஓகே.
ஆமாங்க
2500 ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 பீஸ் செட் கலெக்ஷனே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். செம்ம ஆஃபர்ஸ்ங்க. கண்டிப்பா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வைஸ் வந்து பெஸ்டா இருக்கும். ஷாலோட லென்த் எல்லாம் பாருங்க, நல்லாவே உங்களுக்கு லென்த் கொடுத்துருக்காங்க. எதுவுமே ஷார்ட்டாலாம் கிடையாது. டாப் குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, பியூர் காட்டன். ஷாலோட லென்த் பாருங்க, எவ்வளோ சூப்பர் பியூட்டிஃபுல்லா இருக்கு. M to XXL வரைக்குமே இந்த பேட்டர்ன்ல எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நீங்க சைசஸ் மட்டும் சொல்லி ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைரக்டா வந்தாலும் உங்களோட சைசஸ் எல்லாமே இங்க இருக்கும். M to XXL plus sizes இல்லையா இப்போ கலெக்ஷன்ஸ்?
Plus size இருக்குது மேடம். அது ரேட் அப்படியே கொஞ்சம் டிஃபர் ஆகும் மேடம்.
டிஃபர் ஆகும். இப்போ M to XXL same 420 rupees மட்டும்தான்.
420 மேடம். ஆமாம்
M to XXL உங்களுக்கு 420 ரூபா மட்டும்தாங்க வருது. பிளஸ் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனி ரேஞ்சஸ் வரும். ஆனா பிளஸ் சைசஸும் இங்க அவைலபிளா இருக்கு. பிளஸ் சைசஸ் என்ன சைஸ் வரைக்கும் லாஸ்ட் இருக்கு?
மேடம், 6XL வரைக்கும் இருக்குது மேடம்.
6XL sizes வரைக்குமே உங்களுக்கு பிளஸ் சைசஸ் இருக்கு.
அது ரேட் எல்லாமே 600 அந்த மாதிரி வரும் மேடம்.
நம்ம இவங்க கிட்ட வந்து KURTHIS மட்டும் இல்லாம 3 piece set, 2 piece set, nighties, night dresses எல்லாமே, இன்னர் வேர்ஸும் இருக்கா?
Inner வேறு எல்லாமே இருக்குது மேடம். லெகின், ஷாலு எல்லாமே இருக்குது மேடம்.
ஓகே, எல்லாமே வந்து உமன்ஸ் செக்ஷன்ல A to Z எல்லாமே இருக்கு.
A to Z எல்லாமே இருக்குது.
ஓகேங்க. இந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 420 ரூபா மட்டும்தாங்க. Beautiful collection.
sharara பேண்ட்டுங்க.
இது பாருங்க, சராரா டைப். நீங்க பக்ரீத்துக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், அதுவும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இங்க டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. எண்ணற்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. இது பாருங்க, ஒரு பாந்தினி டைப்ல யோக் பாட்ல அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. டாப் பாட்டம் வித் ஷாலோடயே உங்களுக்கு 420 ரூபாய் மட்டும்தாங்க. செம்ம கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. உங்களுக்கு சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்லிட் கொடுத்துருக்காங்க. தென் பாட்டம் ஃப்ரீ சைஸ் பாட்டம்லயும் உங்களுக்கு இருக்கு. கலர் பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல் கலருங்க. இந்த 3 பீஸ் செட் எல்லாமே உங்களுக்கு 420 ரூபாய் மட்டும்தாங்க. சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில நம்மளோட காட்டன் இந்தியால கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா. நீங்க வெளியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப காஸ்ட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு 800ஆவது இருக்கும். பட் நம்ம காட்டன் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி விலையில நீங்க எடுத்துக்கலாம். இது எல்லாமே 420 ரூபாய். இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான அப்படியே ஃபுல்லா பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபுல்லா அப்படியே ஒரு ரோ பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அடுக்கி வச்சிருப்பாங்க. ஹோல்சேலுக்கு தனியா இருக்கு, ரீட்டைலுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனி செக்ஷனா வச்சிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இதுவும் பாருங்க, சராரா டைப். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது ஒரு ப்ளூ கலர், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர். இது எல்லாமே உங்களுக்கு 420 ரூபாய் மட்டும்தான். சைசஸ் வந்து M to XXL வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நம்ம காட்டன் இந்தியால இப்ப இன்னர் வேர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரித்தி, பூமக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டமா வச்சிருக்காங்க. பிராண்டடுமே வெளியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு MRP rate தான் வந்து சேல் பண்ணுவாங்க. பட் நம்ம காட்டன் இந்தியால MRP ரேட்ல இருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு.
இது நைரா கட்டு சரிங்களா?
நீங்க அது டைரக்டா விசிட் பண்ணி பாத்துக்கலாம்.
இதுக்கு பேண்ட்டு ஷால்
எல்லா சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இது ஃபுல்லா கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா பிளாசோ பாட்டம் லெக்கின்ஸ் இருக்கு, ஜீன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு.
அதெல்லாம் ஆன்லைன் ட்ரெஸ் நல்லா போகும்.
இந்த சைடு ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு party wear umbrella tops collections எல்லாமே இருக்கு. இந்த செக்ஷன் இதெல்லாமே பாருங்க, ஷால் கலெக்ஷன் எவ்வளோ ஷால் இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் கலெக்ஷன் தான்.
இதெல்லாமே சவுண்டு கலெக்ஷன்.
ஷாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்ச் வைஸ்ல இருந்து உங்களுக்கு ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
ஒரு பேஸ்கெட் மட்டும்
பேக் சைடு அங்க வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா XXXL இருந்து 4XL, 5XL, 6XL sizes வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. 2 பீஸ் செட் இருக்கு, 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே A to Z வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால வந்து உங்களுக்கு அவைலபிள்.
பண்ணுறது இல்லை.
போறதெல்லாம் லெக்கின்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. லெக்கின்ஸ்ல நீங்க எதை பர்ச்சேஸ் பண்ணாலும் சரிங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து 100 ரூபா மட்டும்தான். 10 பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 999 ருபீஸ் மட்டும்தாங்க. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிள். இந்த வீடியோல நம்ம காட்டன் இந்தியால சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். இது மட்டும் இல்லைங்க, இனி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கு. டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க.
இதெல்லாம் ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க. அப்படியே கம்முன்னு அமைதியாக இருக்கீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆலியா கட் தப்புமா? ஆலியா கட் டாப் மட்டும் வந்து 350 ரூபா இருக்கு.
வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோடன் நான் உங்களை சந்திக்கிறேன்.
செட்டாக வேணும்னா 600 ரூபா.
Thank you for வாட்சிங். பாய்.